Mahanadhi சீரியலில் ஒரு அப்பள விளம்பரத்தை வச்சு கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலே ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம விஜயை சமாதானப்படுத்துறதுக்காக காவேரி வந்து காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. விஜய் எப்பயும் போல் நம்ம காவேரி கிட்ட வந்து திட்டு தான். ஸோ அதே திட்டு தான், அதே வாங்கல் தான். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயோட பார்ட்னர் ஃபோன் பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டி விஷயமா பேசுகிறாப்புல. பேசி முடித்ததுக்கப்புறம் உனக்கு டைம் இருக்குமா, நீ தான் இப்போ மாடலிங்கில் பிஸி ஆகிட்டல, அப்பள விளம்பரத்துலலாம் நடிக்கிற அப்படின்னு கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. உடனே நம்ம விஜய் அதை லவுடு ஸ்பீக்கரில் போட்டு காவேரியும் கேட்குற மாதிரி பண்ணிடுறாப்புல. காவேரி என்ன செய்யறது என்ன சொல்கிறதுன்னு எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இங்கே ஒரு பக்கம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே ராகினி வந்து பார்த்திங்கன்னா அஜயை பார்க்கறதுக்காக ரூமுக்கு போனால் அங்கே அஜய் வந்து எந்த கவலையுமே இல்லாமல் ஃபோனில் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. நீ என்ன இங்கே கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்க, அங்கே காவேரியும் உங்கள் அண்ணனும் ஆபீஸுக்கு போயிருக்கிறாங்க, நீ ஏன் வீட்லேயே இருக்க, காலையில் உங்கள் அண்ணன் ஆபீஸ்க்கு வரக்கூடாதுன்னு சொன்னப்ப நீ ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்க, ஆமாம் உனக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்குதானே, இந்த சொத்துல உனக்கும் பாதி இருக்குதானே அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மாட்டணுமே, நாம் எப்படி இப்போ தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாமல் எங்கள் அஜய் ஒரு பக்கம் முழி முழின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா டைவர்ட் பண்ணிடுறாப்புல. எனக்கு இந்த பிஸ்னஸே பிடிக்கவே இல்லை, நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து அதில் நான் மட்டும்தான் எம்டி அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சும்மா கதையை அள்ளி விடுறாப்புல நம்ம அஜய். அதையும் இந்த ராகினி நம்பிடுறாங்க. எப்படியோ தப்பிச்சோம்டா சாமி, இப்போ எனக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த ஏழரை சனி நடக்கிறப்ப எதையுமே பண்ணக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொன்னார், அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ இப்பொழுதைக்கு சமாளிச்சிட்றாப்புல. ஸோ இதுக்கப்புறம் வீட்டில் வந்து நைட் டைமில் சாப்பிட்றத காமிக்கிறாங்க. நம்ம தாத்தா, விஜய், காவேரி இவங்க 3 பேரும் தான் இருக்கிறாங்க. அங்கேயும் அப்பளத்தை வச்சு வந்து பார்த்திங்கன்னா கலாட்டா தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு அப்பளத்தை கொண்டு வரீங்க, ஏதாச்சும் ஹிடன் கேமரா வச்சு படம் பிடிக்கிறீங்களா அப்படின்னு விஜய் வந்து காவேரியை பார்த்து திட்ட, நம்ம தாத்தா வந்து அதை பார்த்துட்டு சிரிக்க ஒரே கலாட்டாவாக போயிடுச்சு நைட் டைமில். ஸோ இன்னும் எபிசோடை பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு ஏதாச்சும் புதுசாக காமிக்கிறாங்களா இல்லையான்னு.